Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான வேற லெவல் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஒரு மல்டி கலர்ல இருக்கிற ஒரு மல்மல் காட்டன் saree collections. இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. அதாவது ரெயின்போ கலர் மாதிரி இதுல இல்லாத கலரே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலர் சார்ட்ல கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணீங்கன்னா நீங்க தான் வருத்தப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். So last week best comment பண்ற ரெண்டு லக்கி வின்னர் இந்த வீடியோல நம்ம அனௌன்ஸ் பண்ணிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சூப்பரான ஒரு மல்மல் காட்டன் saree வந்து ஒரு கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
ரொம்பவே ஒரு கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Mulmul cotton saree collections. So இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனில் வரும். கலர்ஸ் வந்து ரெயின்போவில் இருக்கிற மாதிரியான எல்லா கலருமே சேர்ந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். Material pure cotton without blouse collections, five point five metre வருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன். உங்களுக்கு கலர் காம்பினேஷன் பாருங்கள், ஒவ்வொன்றுமே சூப்பரான கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள், ஆரஞ்சு, ஒரு ஆஷ் கலர், எல்லோ, அதாவது ஒவ்வொரு சாரிலையுமே மினிமம் ஒரு செவன் டு எயிட் கலர்ஸ்க்கு மேலே இருக்கிற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ ரொம்ப டிமாண்டிங்கான கலெக்ஷன்ஸ். ஆல்ரெடி நம்ம Sai Texல இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டிருக்கோம். ஸோ சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு பாந்தினி, இதே மல்மல் காட்டனில் பாந்தினி பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். டபுள் சைடுமே உங்களுக்கு இந்த பாந்தினி இருக்கும், உள்ளுக்குள்ளேயுமே வந்து அங்கங்கே பாந்தினி. ஸோ இந்த சாரீ பாருங்கள், கலர் உங்களுக்கு பிங்க்கு, எல்லோ, ஒரு Rama blue, so multi colour எல்லாமே வந்து சூப்பரான சாரீங்க. இந்த சாரீ நீங்கள் கலெக்ஷன்ஸ் வாங்குறீங்களோ இல்லையோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் கூட. ஸோ இது ஆஷ் வித் ஒரு பிங்க் கலர். நம்மக்கிட்ட ஆஷ் கலர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் டிசைன் வச்சு வந்திருக்கோம். பீகாக் டிசைன் கிடையாதுங்க. இதோ இப்போ இந்த பல்லில் வருது பார்த்தீங்களா, ஒரு திலகம் ஷேப் மாதிரி அந்த டிசைன் வரும் சாரிக்குள்ளே.
கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லுமே வந்துடுது. ஸோ வந்து இன்றைக்கி நிறைய கலர் அதில் கொண்டு வந்திருக்கோம். சாரீ கலர்ஸ் சாரீ ஒவ்வொன்றுமே யூனிக்காக இருக்குது, ஒவ்வொன்றுமே ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது, லைட் வெயிட்டாக இருக்குது. நிறைய பேர் இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கியிருப்பீங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். கலர் ஆப்ஷன்லாம் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸோ சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் உங்களுக்கு ப்ளஸ் ஷிப்பிங் வரும். டூ சாரீக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ஒரு ஃப்ளோரசன் க்ரீன் கலர், டபுள் சைடுமே உங்களுக்கு க்ரீன் கலர் ஃப்ளோரசன் க்ரீன் இருக்குது. ஒரு ட்ரீ டிசைன் வச்ச மாதிரி இருக்குங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது பார்த்தீங்களா. ஸோ இந்த க்ரீன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருந்துன்னா மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த கலர் பாருங்கள், ஒவ்வொன்றுமே அட்டகாசமாக கொண்டு வந்திருக்கோம். ஒரு ஸ்டைலிஷான கலர் காம்பினேஷன். பர்பிள், ஒரு ஆரஞ்சு கலர், ஆஷ் கலர், செம்மையாக இருக்குதுங்க. ஸோ இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Most demanding collections. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலர்ஃபுல்லாக வேறு கொண்டு வந்திருக்கோம். உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த உடனே. இது வந்து ஒரு ட்ரீ டிசைன் மாதிரி வந்திருக்குங்க. உள்ளே வந்து ஃப்ளவர் டிசைன் மாதிரி இருக்குது. டபுள் சைடுமே உங்களுக்கு பத்திக் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஒரு கலர்ஃபுல்லான ரெயின்போ கலர் மாதிரி இருக்குங்க. எல்லா சாரீ வந்து வீடியோ எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒவ்வொரு கலர் காம்பினேஷன் பாருங்கள் எப்படி கொண்டு வந்திருக்கோன்னு. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு சூப்பரான கலர் காம்பினேஷன். ஒவ்வொன்றுமே அழகாக இருக்குது. ஸோ இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். ஸோ இந்த கலர் பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, யூனிக்காக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நம்ம Sai Tex டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம். ரேட்டுமே பார்த்தீங்கன்னா சாரியோட ரேட் சிங்கிள் சாரியுமே நம்ம ஒரு சூப்பரான ரேட்டில் ஒவ்வொரு சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து ஷிப்பிங் ஃப்ரீ பண்ண முடியாதுன்ற காரணத்தினால இது நான் வந்து ஷிப்பிங் போட்டிருக்கேன். ரெண்டு சாரீக்கு சேர்த்தே உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் வரும்.
மெட்டீரியல் செம்மையாக இருக்குங்க. ஸோ இது வந்து இந்த கலரெல்லாம் ஃபேட் ஆகுறது, கலரு இந்த ஷிங்க் ஆகிற கம்ப்ளைண்ட்லாம் இந்த சாரீலெல்லாம் வராது. சூப்பரான collections, pure mulmul cotton saree collections, most demanding collections. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இது பாருங்கள், ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் வச்சு பர்பிள் கலர், ஆரஞ்சு, ஒரு ப்ரௌன் கலர், கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்குங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. சாரியோட rate three double nine plus shipping. So உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப்பில் டிசைன் வச்சு வந்திருக்கும். ராமா க்ரீன், ஆரஞ்சு, பிங்க்கு, அப்புறம் ஒரு எல்லோ. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒவ்வொரு சாரியிலுமே செவன் டு எயிட் கலர்ஸ் வர மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ், ஒரு கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ். வியர் பண்ணும் போதே நீங்களும் ஒரு கலர்ஃபுல்லாக பாசிட்டிவாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் கலர் சார்ட்டில் கொண்டு வந்திருக்கோம் எல்லாமே. ஸோ இது சாரியோட பல்லு போர்ஷன். ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்குது மல்மல் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். பியூர் மல்மல் காட்டனுங்க. உங்களுக்கு மெட்டீரியல் சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். With without blouse collections. Saree பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ண ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ண லக்கி வின்னர் ரெண்டு பேரை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் பண்ண எல்லாத்துக்குமே thank you so much. இன்னும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சாய் டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம சர்வீஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சர்வீஸ் எப்படி இருக்கு, இந்த மாதிரி எல்லா கமெண்ட்ஸும் நீங்க உங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. So last week best comment lucky winner யாருன்னு பாத்தீங்கன்னா மிஸ்ஸஸ் ராஜராஜேஸ்வரி ஜெகதீசன், சாந்திகுமார். இவங்க ரெண்டு பேரும் நம்ம லக்கி வின்னரா செலக்ட் பண்ணிருக்கோம். So congratulations to lucky winners. இவங்க ரெண்டு பேரும் ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு அவங்களுடைய அட்ரஸை சென்ட் பண்ணுங்க. சாய் டெக்ஸ்ல இருந்து உங்களுக்கு சாரீ சென்ட் பண்ணுவோம்.
லைக் பண்ணுங்கள். எல்லாருமே லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு பர்பிள் கலர். நீங்கள் யாருமே நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது அந்த அளவுக்கு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரி. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. திரும்பவும் இதே கலெக்ஷன்ஸ் இதே கலர் ஷேடில் கண்டிப்பாக கிடைக்காது.
ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.